யார் யார் எதை எதை விரும்புகிறார்களோ அந்த நடிகைகள் அங்கு வரவழைக்கப்பட்டார்கள். என்விரான்மெண்ட் அமைச்சராக இருந்த வெங்கடாசலம், ஈரோடு பக்கத்தில் பெருந்துறை எம்எல்ஏ, அவர் Trisha தான் வேணும் ஒத்த காலில் நிற்கிறார். Trisha வை கேட்டால் அந்த அம்மா இருபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குது. Trisha வுக்கு எத்தனை பேர் அப்பாயின்மெண்ட்டு? வெங்கடாசலம் மட்டும் வெங்கடாசலம் அப்பாயின்மெண்ட்டை பார்த்துட்டு இன்னும் பத்து எம்எல்ஏ Trisha வேணுங்கிறாங்க. Koovathur இல் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி நடந்துக்கிட்டான்னா, மிருகங்களிடம் நடந்து கொள்வதைப் போல தன்னுடைய காமிச்சாங்கிற செய்தி.
Koovathur இல் நடந்தது என்ன? சற்று முன் வெளியானது உண்மை ஆதாரம். ஆம், Koovathur விவகாரம் தற்போது விஸ்வரூபம் எடுத்துள்ளது. Koovathur இல் அப்போது தங்க வைக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மது மாது வழங்கப்பட்டதாக அப்போதே சர்ச்சை எழுப்பப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அவ்வப்போது கருணாஸ் Koovathur சீக்ரெட் என்றும் அதை விரைவில் வெளியிடுவேன் என்றும் கூறி வந்த நிலையில் தற்போது கிட்டத்தட்ட அங்கு என்ன நடந்தது, எந்த அமைச்சர்கள் என்னென்ன செய்தார்கள், மது மற்றும் மாதுவிற்கு ஆசைப்பட்டது யார், முன்னணி நடிகைகள் வரவழைக்கப்பட்டது உண்மையா, கருணாஸ்தான் நடிகைகளை அழைத்து வந்ததாகவும் எடப்பாடி பழனிசாமி முழு செலவையும் ஏற்றுக்கொண்டார் எனவும் கூறப்படுகிறதே. Koovathur இல் அந்த நேரத்தில் உள்ளூர் மீடியா தொடங்கி உலக மீடியா வரை அங்குதான் முகாமிட்டு இருந்தார்கள். இவர்களை மீறி எப்படி நடிகைகளை அழைத்து வந்தார்கள் என் நீள்கிறது கேள்விகள். தற்போது அத்துணை கேள்விகளுக்கும் ஆதாரம் உள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறில் தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா மறைந்ததை அடுத்து சசிகலா முதல்வராக பதவியேற்க முற்பட்டார். இதை தடுக்க நினைத்த மத்திய அரசு ஆளுநரை வைத்து இழுத்தடித்துக் கொண்டே இருந்தது. சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலாவுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. சசிகலா எடப்பாடியை கைகாட்டிவிட்டு சிறைக்கு சென்றார். அந்த நேரத்தில் ஓபிஎஸ் பதினொன்று எம்எல்ஏக்களுடன் ஏடிஎம்கேவுக்கு எதிராக தர்ம யுத்தம் நடத்தினார். அப்போது நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் எடப்பாடி பழனிசாமி தரப்பு வெற்றி பெற்றது. ஆனால் அதுவரை அப்படி ஒரு அரசியல் பரபரப்பை தமிழகம் பார்த்தது இல்லை. ஆம், Koovathur சம்பவம் மிகப்பெரிய அளவுக்கு தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய நிகழ்வு. சசிகலாவுக்கு எதிராக ஓபிஎஸ் போர்க்கொடி தூக்கியதை அடுத்து ஏடிஎம்கே எம்எல்ஏக்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள Koovathur கோல்டன் பே ஸ்டார் ரிசார்ட்டில் தங்க வைக்கப்பட்டனர். பேரவையில் பெரும்பான்மை நிரூபிக்கும் வரை கிட்டத்தட்ட பத்து நாட்களும் அனைத்து எம்எல்ஏக்களும் அந்த ரிசார்ட்டில் தான் தங்க வைக்கப்பட்டனர். அந்த பத்து நாட்களில் ரிசார்ட்டில் என்ன நடந்தது என்று இன்று வரை மர்மமாகவே இருந்தது. ரிசார்ட்டுக்குள் வெளியாட்கள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. சசிகலாவின் ஆட்கள் விடுதியை சுற்றி இரவும் பகலும் சுற்றி வந்து கொண்டே இருந்தனர். நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. சசிகலா மட்டும்தான் அந்த ரிசார்ட்டுக்குள் சென்று எம்எல்ஏக்களை சந்தித்து பேசிவிட்டு வந்தார். இதற்கு பிறகு ஓபிஎஸ், எடப்பாடி இருவரும் சேர்ந்தே ஆட்சியை நடத்தினர் என்றாலும் Koovathur சம்பவத்தின் பரபரப்பு மட்டும் அடங்கவில்லை. ஏடிஎம்கே கூட்டணியில் இருந்து வெளியேறிய முக்குலத்தோர் புலிப்படை கட்சி தலைவர் கருணாஸ் Koovathur குறித்த பரபரப்பை அவ்வப்போது கிளப்பிக் கொண்டே இருந்தார். இத்தனைக்கும் Koovathur இல் ஜெயலலிதாவின் படத்திற்கு முன்பு விளக்கு ஏற்றி சசிகலா முன்னிலையில் ஏடிஎம்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் சத்தியம் செய்தார்களாம். ஆனால் அது என்ன சத்தியம் என்று தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் கருணாசை கைது செய்யும் அளவுக்கு எடப்பாடி சென்றார். காரணம், திமுக தலைவராக அப்போது இருந்த ஸ்டாலினிடம் அனைத்து விஷயங்களையும் கருணாஸ் கூறிவிட்டார். கருணாஸ் அப்போது ஸ்டாலினிடம் இது பற்றி பகிர்ந்தது எடப்பாடியை சீண்டியதாக அவர் நினைத்தாராம். அப்போது டூ ஏடிஎம்கே சீனியர் அமைச்சர்களை கருணாஸ் சந்தித்து, முதல்வர் எடப்பாடி பழனிசாமி என்னை எதிரியாக நினைத்தால் அவரை நானும் எதிரியாக நினைக்க வேண்டியதிருக்கும். என்னை அழிக்க நினைத்தால் கூவத்தூரில் நடந்தது சம்பந்தமான ஆதாரங்களை பொதுவெளியில் வெளியிட்டு விடுவேன் என்று சொன்னாராம். இதற்கு பிறகு தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவம் நடந்தபோது செய்தியாளர்களிடம் கருணாஸ் ஒரு பேட்டி தந்திருந்தார். அப்போது தமிழக அரசினை விரைவில் கலைத்துவிட்டு ஸ்டாலின் தலைமையில் புதிய அரசை உருவாக்க வேண்டும். தமிழகத்துக்கு விடிவு காலம் கிடைக்கும் என்றால் Koovathur ரகசியத்தை சொல்லவும் தயங்க மாட்டேன். காரணம், Koovathur சம்பவங்களுக்கு நான் ஒருவன்தான் ஆதாரம் என்று கருணாஸ் பகிரங்கமாகவே கூறியிருந்தார். அதோடு சரி, கருணாசுடன் Koovathur விவகார பரபரப்பும் அப்போதே அடங்கிவிட்டது. தற்போது விரைவில் எம்பி தேர்தல் வரப்போகிறது. மீண்டும் Koovathur சமாச்சாரத்தை கிளறிவிட்டுள்ளார் சேலம் மேற்கு ஒன்றிய ஏடிஎம்கே செயலாளராக இருந்த ஏ கே ராஜு என்பவர். சமீபத்தில்தான் எடப்பாடி பழனிசாமி மீதும் அவரது ஆதரவாளரான சேலம் மாநகர் மாவட்ட ஏடிஎம்கே செயலாளர் வெங்கடாசலம் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை இவர் சுமத்தியிருந்தார். கூவத்தூரில் தங்க வைக்கப்பட்ட எம்எல்ஏக்களுக்கு மது மற்றும் பெண்களை எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சகல வசதிகளையும் செய்து கொடுத்ததாகவும் நடிகரும் முன்னாள் எம்எல்ஏவுமான முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் கருணாஸ் நடிகைகளை அழைத்து வந்ததாகவும் ராஜு பேசியிருந்தார். சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்டதாகவும் அதற்காக பத்து எம்எல்ஏக்கள் வரிசை கட்டி நின்றதாகவும் ஒரு இரவுக்கு இருபத்தைந்து லட்சம் கொடுத்ததாகவும் கூறி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இதற்கு அந்த முன்னணி நடிகையும் பதிலடி கொடுத்துள்ளார். அனைவருக்கும் மிகப்பெரிய சந்தேகம் இருக்கும், இதெல்லாம் கூவத்தூரில் நடந்ததா என்று. அந்த நேரத்தில் இந்த செய்தியெல்லாம் அப்போதே மீடியாவில் வந்தது. நடிகைகளை அழைத்து வந்ததாகவும் குறிப்பிட்ட சின்னத்திரை நடிகைகள் வந்ததாகவும் பல கோடிகள் கைமாறியதாகவும் வேண்டுபவர்களுக்கு அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்ததாகவும் இதில் பல கோடி ரூபாய் கருணாஸ் பெற்றதாகவும் அப்போது பேச்சுக்கள் அடிபட்டன. ஆனால் ஏழு ஆண்டுகள் கழித்து தற்போது இது பொதுவெளிக்கு ஆதாரத்துடன் வந்துள்ளது. அந்த நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் ரிசார்ட்டை சுற்றி மீடியாக்கள் இருந்தன. எனவே நடிகைகளை அங்கு அழைத்து வர வாய்ப்பு மிகவும் குறைவு. ஆனால் நெருப்பில்லாமல் புகை வராது அல்லவா? எனவே அங்கு சட்டத்திற்கு எதிரான விஷயம் ஏதோ நடந்துள்ளது என்று கூறுகிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். ஆம், அந்த நேரத்தில் அனைத்து மீடியாக்கள் அங்கு குவிந்து சட்டமன்ற உறுப்பினர்களை கண்காணித்து வந்தனர். அதே நேரத்தில் சசிகலாவின் ஆட்கள் இரவும் பகலும் காவல் காத்தனர். அதே நேரத்தில் தமிழ்நாடே என்ன நடக்கப் போகிறது என்று உற்று நோக்கி இருந்தது. இந்த நேரத்தில் ஒரு முன்னணி நடிகையை அந்த இடத்திற்கு அழைத்து வரவே முடியாது. மேலும் எந்த ஒரு நபரும் இதுபோல் ரிஸ்க் எடுக்க மாட்டார்கள். அதே நேரத்தில் இந்த பிரச்சனை நடந்த சமயத்தில் Trisha வெளிநாட்டில் ஷூட்டிங்கில் இருந்தார். அதனால்தான் ஜெயலலிதா இறந்த போது கூட அவர் கடைசியில் வரவில்லை. எனவே முன்னணி நடிகை அங்கு வந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. மது வகைகள் வழங்கப்பட்டிருக்கலாம் தவிர அங்கு இது போன்ற விஷயங்கள் நடந்திருக்க வாய்ப்பு குறைவு என்கிறார்கள் நமக்கு தகவல் தந்த ஏடிஎம்கே முக்கிய சோர்ஸ் டாட் ராஜுவின் இந்த பேட்டி நேற்று முதல் சோசியல் மீடியாவில் வெளியாகி கடும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது.
ம்.
என்ன பண்ணுறான்னு பார்க்க போனோம். தண்ணி தண்ணி போட மாட்டான், நல்ல மனுஷன்.
ம்.
Koovathur இல் Trisha தான் கேட்டான்.
ம். ம்.
அப்புறம் அந்த கருணாஸுக்கு தெரியும், நடிகர் கருணாஸ் தான் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணார்.
ம்.
பாவம், நான் ரெண்டு மூணு ஆ Trisha எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணான்.
Trisha க்கா?
ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு
இப்போ Koovathur நடிகையெல்லாம் கூட்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது.
ம்.
அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம்.
ம்.
கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே.
ம்.
ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து Trisha கேட்டார், பாவம் எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறான். அவளுக்கு இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
ம்.
Trisha வந்தாங்களா?
Trisha நானாக கிட்ட இருக்க, நான் தான் பூந்து வந்துட்டேன். நான் எங்களுக்கு எங்களுக்கு என்ன வேலை, அங்கே உள்ளே வைக்கிறாங்க. ஏதோ ரெண்டு சோறு போட்டால் கறி திரும்பிட்டு வந்துட்டான்.
இல்ல, இதுக்கு ஏதாவது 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 உங்கள்கிட்ட உங்ககிட்டயோ உங்க சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட ஆதாரம் ஏதாவது இருக்கா?
என்ன ஆதாரங்க இது?
கூவ Koovathur சம்பந்தப்பட்ட.
ஒரு பொம்பளை கிட்ட போகிறத வந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்?
இல்ல, அது இல்ல, அது இல்ல, Koovathur ல இது பண்ணது எல்லாமே.
ஏங்க நீங்கள் வந்து உதாரணத்துக்கு சி வி சண்முகத்தையே பார்த்துருப்பீங்களா, என்ன டான்ஸ் ஆடினார்?
ம்.
ஒவ்வொரு இவர் இவர் நம்ம கூட்டுறவுத்துறை மந்திரி செல்லூர் ராஜு என்ன பண்ணார்? கூட்டுறவுத்துறை மந்திரி செல்லூர் ராஜு என்ன பண்ணார்?
ம்.
ஒவ்வொரு எம்எல்ஏஸ் என்ன பண்ணாங்கன்னு பார்த்துருப்பீங்கள்ல, என்ன ஆட்டம் ஆடினாங்கிறத.
அது முன்னாடி இருந்து எல்லாம் செஞ்சது யாருன்னு நினைக்கிறீங்க?
செஞ்சது எங்கள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தான் பணம் கொடுத்துருப்பாரு.
ம்.
வேறு யார் கொடுக்க போகிறாங்க? பணம் செலவு பண்ணணும்ல, ஆள் வேணும்ல.
ம்.
வணக்கம். சமூக வலைத்தளங்களில் சில என் மீது அவதாரான ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை நான் எந்த இடத்துலையுமே நான் பரப்ப சொல்லலை, எந்த இடத்துலையும் சொல்லலை. அந்த செய்தி வந்து சம்மந்தப்பட்ட நபர் ஒருவர் சொன்னதாக சொன்னார். அதனால் திரு மீண்டும் வந்து அவருடைய பெயரை நான் சொல்ல விரும்பலை. அது அருவருப்பாக இருக்குது. இன்னொன்று, அந்த அம்மாவை பற்றி நான் எந்த இடத்துலையுமே விமர்சனத்துக்கு கொண்டு வரல. நான் எந்த இடத்துலையும் நான் செய்தியை வந்து நான் மற்ற இடத்துல வந்து பேசும்போது கூட இவங்க சம்மந்தமே இல்லை, எனக்கும் அவருக்கும் காழ்ப்புணர்ச்சி இருந்தது ஒழிய அரசியல் ரீதியாக நான் எந்த இடத்துலையும் ஒரு திரைப்பட நடிகையோ மற்ற யாரையுமே நான் சொல்லலை. இதை வந்து தவறாக சித்தரித்து வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல.
இந்த Koovathur ரகசியத்தை கசிய விட்டு அதன் மூலம் ஆதாயத்தை தேட ராஜு முயற்சிப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த செய்தி ஏற்படுத்திய பரபரப்பை விட பல்வேறு தரப்பினரின் கடும் கண்டனங்களை ராஜு பெற்று வருவதே உண்மை. என்ன முட்டாள்தனமாக இந்த தோழர் இப்படி பேசுகிறார்? அவர் தனது தனிப்பட்ட பழிவாங்கலுக்காக சினிமாவில் பெண்களின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த முயற்சிக்கிறார்.